நம்ம பார்த்திங்கன்னா இப்போ வந்து புளிச்சக்கீரை வச்சு ஒரு சட்னி தான் ரெடி பண்ணியிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா ஸ்பெசல் கோங்குரா சட்னின்னு சொல்லுவாங்க. இப்போ அதை நம்ம வீட்டிலேயே நம்ம இப்போ எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு 2-3 கைப்பிடி வந்து நம்ம வந்து புளிச்சக்கீரை வந்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தக்காளி, வெங்காயம் ஒரு 4-5 பல், பச்சை மிளகா வந்து காரத்துக்கு ஒரு நான் 3 சேர்த்துருக்கு. உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகம்னா ஒரு 2 சேர்த்துக்குங்க. பூண்டு ஒரு 5-6 பல் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா இதை வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் வெந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்மளுக்கு அந்த தக்காளி வெங்காயமும் நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம அப்படியே வேக வச்சு விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சம் நல்லா ஆற வச்சுக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்க, எங்களோட சேனல் இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அடையறதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். நம்ம சேனலே பார்த்திங்கன்னா சமையல் ரெசிபிஸ் எல்லாமே இருக்குது, ஸ்நாக்ஸ் ரெசிபி இருக்குது, சட்னி ரெசிபி இருக்குது. நான் வந்து அதோட லிங்க்லாம் நான் கீழே கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம ஆறிடுச்சு. நம்ம வந்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம சட்னி ஃபேஸில் நம்ம சாப்பிட்றதுனால வந்து இந்த மாதிரி அரைச்சிருக்கிறோம். இல்லைன்னா நீங்கள் வந்து கடைஞ்சி கூட ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு, ஜீரகம், நான் வந்து உளுந்து சேர்க்காம விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் உளுந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வரமிளகாய் ஒரு 4, கருவேப்பிலை ஒரு கொத்து நம்ம சேர்த்துட்டு எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற வந்து இந்த சட்னி வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சட்னி மாதிரி மட்டும் இதை ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து இதை சட்னி இதில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நம்ம சும்மா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை தொக்கு மாதிரி நம்ம வந்து ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் வந்து இன்னும் ஒரு 2 ஸ்பூன் முதல்ல எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து தாளிக்கிறப்பே விட்டுட்டு மறுபடியும் ஒரு 4-5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா நம்மளுக்கு இந்த தொக்கு மாதிரி நல்லா இதை எண்ணெய் பிரிஞ்சு வெந்துடும். நீங்கள் ஒரு வாரம் கூட நம்ம வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், ஒன்றும் கெடாது. இப்போ வந்து லாஸ்ட்டாக நம்ம வந்து உப்பு மட்டும் செக் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சாதத்துக்குன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து கொஞ்சம் பரபரன்னு அரைச்சிக்கோங்க. Thank you.